ஆழ்வார்கள் 12 எத்தனை பேர் பிராமணர்கள்?
ஆ.
63 நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள்?
குறைவு.
குலபதி சடகோபன் வைணவ குலபதி ஆழ்வார்களுடைய தலைவர் நம்மாழ்வார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளியவன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எடி என்பனனே. உன் துயர்களை தேர வேண்டுமானால் இறைவனுடைய திருவடியை படுனர். அவர் பிராமணர்கள்.
ம்.
என்னுடைய சூப்பர் ஸ்டார், என்னுடைய நான் தினமும் காலையில கண்ணு விழுறது படுக்கும் போகும்போது நினைக்கிற திருமங்கை ஆழ்வார் கள்ளர் ஜாதி, அவர் பிராமணர் இல்லை. 4000 திவ்ய பிரபந்தத்துல அதிகமான கான்ட்ரிபியூஷன் நம்மாழ்வார்.
ம்.
1100 பாசுரங்களுக்கு மேல, 1035 1000க்கு மேல பாசுரங்கள் திருமங்கை ஆழ்வார். அவர்கள் யாரும் கிடையாது.
ம்.
நீங்க வந்து அப்பர் என்ன, எல்லாரும் 63 நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள்? அது பக்திக்கும் ஜாதிக்கும் கிடையாது, அது கிடையாது.
சரி, சம்பந்தமே இல்ல.
பக்திக்கும் ஜாதிக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்றேனே, ஆன்மீகத்திலையும் போலி இருக்கான்.
ம்.
எத்தனை பேர் ஆதிசங்கர், நீங்க இந்த கேள்வி கேட்கறாங்களே, இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன். பக்தியை விமர்சனம் பண்றாங்க, கோவிலை விமர்சனம் பண்றாங்க, ஜாதியை விமர்சனம் பண்றாங்க, கடவுளை விமர்சனம் பண்றாங்கன்றாங்க. நீங்க எல்லாத்தையும் ஆனஸ்டா ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆன்மீக எத்தனை போலி இருக்கான்? எல்லாருமே ஆதிசங்கர பகவத் பாதாளா?
ஆ.
எல்லாருமே மத்வாச்சாரியாரா? எல்லாருமே ராமானுஜரா? எல்லாருமே காஞ்சி மகாபெரியவரா? இதுல தினம் எத்தனை பேப்பர்ல டெய்லி எத்தனை பேப்பர்ல போலி சாமியார் கைது, அந்த கைது, இந்த கைது, பாலியல் பலாத்காரம்.
ம். ம்.
நான் தப்புக்கு சொல்லலை. நீங்க ஒரு நல்ல வயல்ல பயிர் இருக்கும்போது களை இருக்கும்.
ம்.
களை இல்லாம பயிரை புடுங்கவே முடியாது.